அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வந்த செய்தி, சென்னை உயர் நீதிமன்ற இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஏற்கனவே முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களால் அமைக்கப்பட்ட அந்த நிர்வாகம் தான் தேர்தலை நடத்துவோம் என்று நடத்தி கொண்டிருந்தார்கள். எல்லா ப்ராசஸும் கரெக்டா போயிருச்சு. ஆனால் தற்பொழுது அந்த இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து பாத்தீங்கன்னா சினாடு, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயா வரும்பொழுது இங்கு சினாடு அமைப்பு இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது சினாடு வந்து விட்டது. ஆஹ் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்பு பேராயர் வந்து விட்டாங்க. நமது ஐசக் வர பிரசாத் ஐயா வந்து வந்துட்டாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது சினாடு வந்து இந்த தேர்தலை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறது என்று அந்த வாதத்தை வைத்திருந்த காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றமும் அதுதான் சரியானது என்று ஏற்றுக்கொண்டு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. எனவே தற்பொழுது நடைமுறையில் இருந்த அனைத்து தேர்தல் நடைமுறைகளும் அநேகமாக நிறுத்தப்பட்டு விடும் என்று நான் கணிக்கின்றேன். இன்னும் அதாவது சினாட் சார்பாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அமைப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அநேகமாக இன்று மாலை அல்லது நாளைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சினாட் மூலமாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அமைக்கப்படும். அவர்கள் தான் பாத்தீங்கன்னா அடுத்த இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலை நடத்துவார்கள் என்று சினாடிலிருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கிறது. எது எப்படியோ சிலர் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வெற்றி என்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இது அவர்களுக்கான வெற்றி அல்ல. முறைப்படி அதாவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சினாடு என்பதுதான் பாத்தீங்கன்னா ஒரு உச்ச அமைப்பு, தலைமை அமைப்பு. அவர்களால் நடத்தப்படுகின்ற இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கத்தக்கதுதான். நாம் சொல்கின்ற ஒன்றே ஒன்றுதான், நடுநிலையாக யாருக்கும் ஆதரவு இல்லாமல் எந்த அணியினருக்கும் சாதகமாக செல்லாமல் பொதுவாக என்ன பண்ணும், நேர்மையாக தேர்தல் நடத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு, கருத்து. இதற்கு முன்பு கோயம்புத்தூர் பிஷப் ஐயா இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு தலை பட்சமாக ஒரு சார்பாக நடந்து கொண்டார்கள். அதுபோல பாத்தீங்கன்னா ஏஆர் செல்லையா ஐயாவும் பாத்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக சார்பாக நடந்து கொண்டார்கள். அது போன்ற தவறு இனிமேல் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தற்பொழுது வந்திருக்கின்ற நமது கமிஷனர் ஐயா அவர்களையும் நேற்று நானும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் சிறப்பு அனுமதி பெற்று சந்தித்தேன். ஐயா அவர்களும் ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப ஜென்டலா இருக்காங்க. நானும் இங்கு நடக்கின்ற விஷயங்களையும் நடந்த விஷயங்களையும் எடுத்து சொன்னேன். ரொம்ப அருமையான ஒரு மனுஷர். நிச்சயமாக தேர்தலை அவரை கொண்டுதான் நடத்த வேண்டும் என்று ஆண்டவர் தீர்மானித்திருக்கிறார். நாங்க வந்து நேற்று சந்திப்புக்கு பிறகு ஜெபம் செய்தோம். ஒரு நல்ல ஒரு வல்லமையோடு ஐயா ஜெபம் செஞ்சாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு எங்களுக்கும். ஆஹ் கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் இங்கு அமைய வேண்டும் என்று நாங்கள் நேற்று ஜெபித்தோம். ஆனால் அது வந்து ஐயாவுடைய தலைமையில் தேர்தல் நடக்கப் போகிறது என்பதை நினைக்கும் பொழுது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள், நீங்கள் எந்த கலக்கமும் வேண்டாம், உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். நீங்கள் பழையது போல இனிமேல் வந்து சினாடு நடத்தினால் ஒரு தரப்பினருக்கு ஆதரவாக இருக்கும் என்று எள்ளளவு கூட உங்கள் இருதயத்தில் நீங்கள் எண்ண வேண்டாம். நிச்சயமாக இந்த முறை சினாடு சிறப்பான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அமைக்கும். அவர்கள் வந்து இனிமேல் நமது நிர்வாகத்தை தொடர்வார்கள். அவர்கள் வந்து தேர்தலை சிறப்பாக நடத்தி முடிப்பார்கள். நான் சொன்னது போல, பரிசுத்த ஆவியானவர் சொல்வது போல இந்த இரண்டு பேரும் தள்ளப்படுவார்கள். புதிதாக ஆண்டவர் நல்ல மனிதர்களை கொண்டு வருவார். சிறப்பான நிர்வாகம் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வந்தே தீரும். இந்த இரண்டு தவறு செய்த இரண்டு அணியினரும் தள்ளப்படுவார்கள். இது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. அனைவருக்கும் வணக்கம்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.